பெரிய ப்ராப்ளம் போயிட்டு சின்ன ப்ராப்ளம் வருது சித்தப்பா என்ன பண்றீங்க நான் ஆபீஸ் வர்க் பண்ணிட்டு இருக்கமா அம்மா நீ ஸ்கூல் வேணா சரி சித்தப்பா உங்களுக்கு என்ன சித்தப்பா பிடிக்கும் எனக்கு உங்க சித்திய தவிர எல்லாமே பிடிக்குமா சித்தப்பா ஃபுட்ல என்ன பிடிக்கும்னு கேட்டா ஃபுட்ல புதினா சிக்கன் ஆ அதுதான்மா

சரி உனக்கு லஞ்சுக்கு என்ன வேணும்னு கேட்டேன்ல என்ன உனக்கு பிடிக்கும் ரொம்ப எனக்கு புதினா சிக்கன் ரொம்ப பிடிக்கும் சித்தி புதினா சிக்கனா ஆமா சித்தி எனக்கு தான் அது ரொம்ப பிடிக்குமே எனக்காக செஞ்சு தரீங்களா ப்ளீஸ் சரி ஓகே உனக்காக செஞ்சுடலாம் சித்தி அப்படியே இன்னும் ஸ்வீட் கிடைக்குமா கொஞ்சம் கொஞ்சமா போதுமே சித்தப்பா உங்களுக்கு சூப்பரான சர்ப்ரைஸ் இருக்கு அப்படியே இந்தாங்க ஹாய் ஹேய் புதினா சிக்கன் என்ன அதிசயமா இருக்கே சித்தப்பா உங்களுக்காக தான் பண்ணிருக்காங்க அதுவும் ஸ்பெஷலா அப்படியா எனக்காக பண்ண உனக்காக எல்லாம் பண்ணல ஆழியாக்கு பிடிக்கும் சொன்னா அதனால தான் பண்ண இது ஃபுட்னா என்னனே தெரியாது டிஃபரண்டான ஃபுட் தான் நினைச்சேன் சித்தப்பா உங்களுக்காக தான் பண்ணிருக்காங்க சும்மா சொல்றாங்க நம்பாதீங்க அப்படியா எனக்கு பிடிக்கும் தான் பண்ணேன் இது வேற யாருக்காவது பிடிக்கும் தெரிஞ்சிருந்தா பண்ணியே இருந்திருக்க மாட்டேன் அப்படி ஒன்று எனக்கு இந்த சிக்கனை சாப்பிட அவசியம் இல்ல நான் போறேன் சார் நான் சாப்பிடுவோம் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தே வைக்க முடியாது நம்ம குடும்பத்தில் யாருக்குமே சமைக்க தெரியாது போலியே சரி ஈவினிங் அக்கில் வருவான் அவனுக்கு இதை கொடுத்துருவோம் ஏ ஆழியா இங்க வா என்ன சித்தி நீ தானே உனக்கு புதினா சிக்கன் பிடிக்கும்னு சொன்ன அப்புறம் ஏன் கீழ மாத்தி சொன்ன அது சும்மா சொன்ன சித்தி சும்மா சொன்னியா நீ புதினா சிக்கன் கேக்கும்போதே எனக்கு ஒரு டவுட் நீ ஏதோ பிளான் பண்றன்னு அதெல்லாம் ஓடுங்க சித்தி உங்களுக்கு என்ன பிடிக்கும் ஏ அது உங்க சித்தப்பா கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்கலாம் பிளான் பண்றியா இப்ப எங்க அம்மாவுக்கு தங்கச்சியா போறது உங்களுக்கு எப்படி சித்தி இவ்ளோ அறிவு வந்துச்சு ஓத வாங்க போற நீ உங்களுக்கு என்ன பிடிக்கும் நீ எனக்கு தெரியாதா

எதுக்கு இப்போ சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்க என்ன வேணும் உனக்கு நான் தான் சுத்தி வளைச்சு பேசுறேன்னு தெரியுதுல்ல அப்ப என்ன வேணும்னு ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கலாம்ல என்ன வேணும் எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் என்ன ஐஸ்கிரீம் பட்டர் ஸ்காட்ச் என்ன பட்டர் பன் பட்டர் என்ன என்ன விட மோசமா இருக்கீங்க வந்து வாங்கி தாங்க சுத்தி உங்களுக்கு கூலிக்குடிச்ச பட்டாஸ்கா ஐஸ்கிரீம் நான் செஞ்ச புதினா சிக்கன் மட்டும் சாப்பிடல இப்போ அவர் வாங்கிட்டு வந்த பட்டாஸ்கா ஐஸ்கிரீம் மட்டும் நான் சாப்பிடணுமா கூல் கூல் சித்தி ஆ நான் சாப்பிடுங்க தீயை நான் சாப்பிடுவான் தெரிஞ்சதால ஆலியாக்கு அங்கேயே வாங்கி கொடுத்து கூட்டி வந்திருப்பேன் ஓ நோ ம் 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 என்ன பண்ணலாம் என்ன பண்ணா இவங்க சேருவாங்க என்ன பண்ணாலும் சேரவே மாட்டேங்கிறாங்களே இந்த நம்ம தோக்கவே கூடாது எப்படியாவது இவங்களை சேர்க்கணும் ஒரு சண்டையை முடிக்கணும்னா இன்னொரு சண்டை ஆரம்பிச்சாதான் அது முடியும் அதுக்கு ஏத்த ஒரே ஆள் அகில் தான் அவன் இருந்து வரும்போதே நம்ம அவனை ரெடியாக்க வேண்டியது தான்